எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, விஜய் வந்து பிஜேபி வந்து கையில எடுத்துட்டாங்க, உண்மையிலேயே அவர் அந்த கூட்டணிக்குள்ள தான் போக போறாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பல பேர்கிட்ட பேசும்போது தான் சொன்னோம், விஜய் வந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்க மாட்டாரு. ஒருவேளை இன்னைக்கு அப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதோட அவரோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிரும். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்ட தத்துவத்தை வச்சிருக்கோம், நம்ம கொள்கை என்ன, யாரை எதிர்த்து நம்ம கட்சி தொடங்கணும், மத்தியில யாரை எதிர்க்கிறோம், மாநிலத்தில் யாரை எதிர்க்கிறோம், இது எல்லாத்தையுமே தெளிவா மக்கள் முன்னாடி முன் வச்சுட்டாரு கருத்தா. அப்ப ஒரு எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, மாற்றம் மாற்றம்னு விஜய் பேசினாரு, கடைசியா விஜய் பிஜேபி கூட கூட்டணி போயிட்டாரு, அதிமுக கூட கூட்டணி போயிட்டாரு, இவங்க ஊழல் படியாத கட்சி அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. இது எல்லாத்தையுமே உற்று கவனித்து வந்த விஜய் இன்னைக்கு ஒரே படா இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே சொல்லிட்டாரு, இனிமேல் அதிமுக கூட கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு. ஏன்னா இபிஎஸ் வந்து பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டாரு, அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு? இன்னையில இருந்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம் நடக்கும். என்னன்னா, இது வரைக்கும் விஜயை பிடிச்சி கெஞ்சி கெஞ்சின்னு தொங்கு தொங்குன்னு தொங்குன்னு அதிமுக என்ன பண்ணுனா, விஜயை போல நாங்கள் 100 பேரை பார்த்துட்டோம், விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்கள் அம்மா எம்ஜிஆரை வந்து பார்த்து நாங்கள் வழி வந்தவங்க, நாங்கள் அம்மாவின் குழந்தைகள்னு இப்போ பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா விஜய் திட்டவட்டமாக கதவை போட்டு லாக் பண்ணிட்டாரு. இதைத்தான் நம்ம பலமுறை சொன்னோம், விஜய் பிஜேபி அலையன்ஸ்குள்ள போக மாட்டார் அப்படின்னு.